புது வருஷம் எல்லாருக்குமே புது வகையான யோசனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு தொழில் முனைவரா இருந்தோம் அப்படின்னா இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு பற்றி யோசனையும் இருக்கும். போன வருஷம் இந்த மாதிரி நம்ம ஒரு தொழில செஞ்சோம், இந்த வருஷம் இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பும் இருக்கும். அதே நேரத்துல பல பேர் வந்துட்டு இந்த வருஷமாவது நான் ஒரு தொழிலை தொடங்கணும், இல்ல நான் வந்து போன வருஷம் செஞ்ச தொழிலை விட எனக்கு இன்னொரு தொழில் கிடைக்குமா, இந்த மாதிரி பல வகையான தேடுதல்லையும் இருப்பாங்க. இல்ல நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், உள்ளூருக்கு வர்றப்போ எனக்கு ஏதாவது ஒரு தொழில் கிடைக்குமா, அதுக்கப்புறம் நான் ஒரு ஜாப்ல இருக்கிறேன், எனக்கு வந்து பார்ட் டைம் ஒரு தொழில் செய்யணும்னு ஆசையா இருக்கிறது, இப்படின்னு பல வகையான விஷயங்களை கொண்டுதான் ஒரு யோசனையில இருப்பாங்க. ஸோ யோசனையோடு இல்லாம அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு முயற்சி எடுத்து செய்யறப்பதான் இது எது வரைக்கும் நம்மளை கொண்டு போறது அப்படின்ட்டு தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதற்கான பதில் கிடைக்க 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 நம்ம அதை பத்தின ஒரு மேம்பாடு கிடைக்கும். ஸோ இதை செய்யலாம், செய்யக்கூடாது, ஆஹ் இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, இல்லை தேவைப்படலை, என்ன மாதிரி எஃபர்ட்ஸ் போடணும், இப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து நோட் பண்ணிக்க முடியும். அப்போ நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய தேடுதலை வந்து முயற்சியோட செய்யணும். அப்படி செய்யக்கூடியவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம். இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து ஒரு தொழிலை செய்யணும், இல்ல இருக்கிற தொழிலை மேம்படுத்தணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றோம். அப்போ இங்க நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒருத்தர் புதுசா ஒரு தொழிலை செய்ய வர்றாரு அப்படின்னா அவருக்கு அனுபவம் இருக்காது, இல்ல ஒரு இடத்துல நான் வேலை பார்த்துருக்கிறேன், அந்த அனுபவத்தை வச்சுதான் நான் தொழில் செய்ய விரும்புறேன் இப்படின்னு வேரியஸ் கேட்டகரிஸ்ல அதை நம்ம எடுத்துட்டு போக முடியும். ஏற்கனவே தொழில் செய்யறவங்க புதுசா இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும் அப்படின்றப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது, இப்போ டல் ஆயிட்டா வந்திருக்கு, அதனால இன்னொரு தொழில் எடுத்து செய்யலாமா, சைட்ல இன்னொரு பிசினஸும் எடுத்து பண்ணலாம்னு இருக்கிறேன், இதுல எனக்கு ஓரளவுக்கு வருமானம் வருது, ஆஹ் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றக்கான முயற்சி பண்றேன்பாங்க. இல்லைன்னா இது வந்து ஒரு சட்டன் ஏரியா வரைக்கும் தான் போயிட்டு இருக்கிறது, இதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் சார், இன்னும் நிறைய பேருக்கு ரீச் பண்ணணும், tamil nadu ல எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க, என்னோட ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு ஆயிரம் பேருக்கு தான் போயிட்டு இருக்கு, நான் இன்னும் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு வேகத்தோட எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய நண்பர்களையும் பார்க்க முடியும். அப்போ இந்த மாதிரி நம்ம பிரிச்சு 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 தான் எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு நம்ம ஆலோசனை சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால இந்த காணொலியில நான் வந்து ஒரு பொதுவான விஷயத்தை தான் எடுத்து எடுத்து பேச போறேன். அதனால இது எல்லாருக்கும் பொருந்துமானா உறுதியா அவுட்லைனா பொருந்தும். ஓகேங்களா? நீங்க வந்து இன்டெப்தா போகணும் அப்படின்னா நான் சின்னதா ஒரு விஷயம் சொல்றேன். பேப்பர்ல பாத்தீங்கன்னா ராசி பலன் அப்படின்னு இருக்கும், இந்தந்த ராசிக்கு இது இது அப்படின்னு இருக்கும். அது வந்துட்டு பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பலன்.
இதே இது வந்துட்டு பர்சனலா உங்களுடைய ஜாதகத்தையே எடுத்துட்டு ஒரு ஜோசியர் கிட்ட கொண்டு போறப்போ அவர் வந்து அந்த கிரகங்கள்லாம் எப்படிலாம் அமைப்பு இருக்கிறது, அதை பொறுத்து தான் உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு பல விஷயங்கள் எடுத்து சொல்வார். அப்படிதான் ஒரு பிசினஸ் கன்சல்ட்டும் நீங்க பொதுவா ஒரு லைன்ல சார் எனக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம்னா என்ன என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னா ஒரு ஒரு வழியில கூட சொல்லிடலாம். பட் ஆனா அதை ஏன் செய்யணும், எப்படி செய்யணும், நான் செய்ய முடியுமா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய கம்ப்ளீட் பயோடேட்டா அவர் கையில போறப்பதான் அவர் அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு சரி உங்களுக்கு இந்த மாதிரி தொழில் தான் செட் ஆகும், நீங்க இருக்கிற பகுதியில இந்த மாதிரி மக்கள்லாம் இருக்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி மக்கள் கிட்ட இதை நீங்க ஈஸியா மார்க்கெட் பண்ண முடியும், இந்த மாதிரி பல விஷயங்கள் தொகுத்து அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதை தான் நான் வந்து சொன்னது. இந்த மாதிரி ஒரு இன்டெப்தா சொல்லணும் அப்படின்னா என்கிட்டையும் உங்களுடைய குறிப்பெல்லாம் இருந்தாதான் நம்ம பேச முடியும். அப்போ அது ஒரு ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னா அது வாய்ப்பே இல்லை. அதனால காமனா சில அவுட்லைன் சொல்லிட்டா போறேன், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்டெப்தா போகணும்னா உங்க கன்சல்டன்ட் கிட்ட உங்களுடைய பயோடேட்டாவை கொடுத்து நான் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறேன், எனக்கு என்ன மாதிரியான பிஸ்னஸ் செட் ஆகும், நான் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு பிஸ்னஸ் கன்சல்ட், ஆடிட்டர் இந்த மாதிரி நபர்களை நீங்க மீட் பண்றப்ப நிறைய நாலேஜ் கிடைக்கும். சரி, இப்போ வந்துட்டு ஃப்ரெஷ்ஷா பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா நீங்க வந்துட்டு பிஸ்னஸ்னா என்ன அப்படின்ற விஷயத்த கத்துக்கணும். ஏற்கனவே நான் பிஸ்னஸ்ல இருந்திருக்கேன், சில பல தோல்விகள் இருந்திருக்கிறது, ஆஹ் இல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு, பட் இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு வேற பிஸ்னஸும் செய்ய விரும்புறேன் அப்படின்னு செய்யக்கூடிய நண்பர்களா இருந்து ஒரு தொழில தேடுதலா இருந்தீங்கன்னா உங்க இருவருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு பிஸ்னஸும் நமக்கு தெரிந்த பிசினஸா இருந்து ஆஹ் நம்ம அதுல வந்து ஈடுபட்டு நமக்கு ஒரு அனுபவம் உள்ள பிசினஸா இருந்தது அப்படின்னா அதை உடனே நீங்க எடுத்து செய்யலாம். இல்ல அப்படின்னா அதை கொஞ்சம் அனுபவம் கத்துக்கிட்டு அதை செய்யறது சரியா இருக்கும். இது நான் சொல்றது எப்படின்னா, தெரிந்த தொழிலை செய்யுங்கள், தெரியாத தொழிலை கற்றுக்கொண்டு செய்யுங்கள் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். ஸோ அந்த பேசிஸ்ல தான் நான் இதை இங்கேயும் சொல்ல விரும்புறேன். அப்போ புதுசா வரக்கூடியவங்க ஒரு தொழிலை கத்துக்கிட்டு செய்யணும் அப்படின்னா நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க, உங்ககிட்ட எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் மைண்ட்ல எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்றதா இல்ல வாங்கி விற்கிறதா அப்படின்னு ஒரு டாஸ்க் வந்து நிற்கும் உங்க முன்னாடி. ஸோ அதனால நான் வந்து ஒரு குறிப்பா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எடுத்த உடனே உங்களுக்கு அனுபவம் இல்லாதனால பஜார்ல போனீங்கன்னா ஒரு ப்ராடக்டை விற்கணும் அப்படின்னா அதுல மார்க்கெட்டிங் உள்ள ட்ரபிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். என்ன வகையான மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியிருக்கிறது, இதுக்கு முன்னாடி நான் விற்கணும்னு நினைக்கக்கூடிய இதே ப்ராடக்டை இன்னும் நூத்துக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் விற்கிறாங்களா இல்லையா, இல்ல நான் ஒரு தானா மொனாப்பொலியா விற்கிறேனா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி தான் நீங்க அங்க போய் விற்க வேண்டி வரும்.
அப்படி விற்கிறப்போ என்னோட ப்ராடக்ட் பெஸ்ட் ப்ராடக்டா, அந்த ப்ராடக்ட்டுக்கும் என் ப்ராடக்ட்டுக்கும் என்ன வித்தியாசம், இதை எப்படி நான் அவர்கிட்ட கடைக்காரர்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் கத்துக்க வேண்டியிருக்கு. அதை தான் நான் முன்னாடியே சொன்னது. அப்போ நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆரம்ப கட்டத்துல ட்ரேடிங் சொல்லக்கூடிய வகையில ஒரு ப்ராடக்டை வாங்கி உங்க பகுதியில சேல்ஸ் பண்ணி பாருங்க. ஸோ உங்க பகுதியில இருந்து எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ், வெல்விசர்ஸ் அப்படின்ட்டு அவங்க கிட்ட இதை அறிமுகப்படுத்தி பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஃபீட்பேக் எடுத்துட்டு மற்றவங்ககிட்டையும் எடுத்துட்டு போங்க. காரணம், ஒரு ப்ராடக்டை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அந்த கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணணும் அப்படின்றது முக்கியமா இருக்கிறது. பட் நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அப்போ நமக்கு தெரிந்த முகங்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நான் எடுத்து பண்றேன், இதை நீங்க சாப்பிட்டு பாருங்க, இதை வந்து ட்ரெஸ்ஸன்னா வியர் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு உங்க கருத்து சொல்லுங்க, நான் இதை எடுத்து செய்யலான்னு இருக்கிறேன் அப்படின்றப்போ அவங்க அவங்களுடைய ஃபீட்பேக் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் தொழில் அனுபவம் உள்ளவரா இருந்தா, தம்பி இதை எடுத்து செய்யாதீங்க, நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, நானே உங்களுக்கு ரெண்டு ப்ராடக்ட் கொடுக்குறேன் கூட சொல்லலாம். ஸோ அதனால ஆஹ் நாலு பேர்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்றப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆஹ் புலப்படும். அதே நேரத்துல ஒருத்தர் சின்ன ஒரு ஊர்ல இருக்காரு, ஒரு டவுன்ல இருக்காரு, ஒருத்தர் பெரிய மெட்ரோ சிட்டியில இருக்காரு. இந்த மாதிரி அவங்கவுங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளையும் சார்ந்துதான் நம்ம வந்துட்டு தொழிலை சார்ந்த ஒரு ஐடியாஸும் கொடுக்க வேண்டி வரும். யாருமே இல்லாத இடத்துல ஒரு டீ கடை வச்சு ஆத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு ஜோக் வரும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு டீ கடையே வச்சா கூட டீ சாப்பிட்றவங்க அந்த ஏரியால இருந்தாதான் அந்த இடத்துல வைக்கணும். ஏற்கனவே டீ கடை இருக்கா, இல்ல நான் டீ கடை வச்சேன்னா எனக்கு ஈஸியா அதை மூவ் பண்ண முடியுமா, இப்படின்னு பல விஷயங்களை அனலைஸ் பண்ணி தான் ஒரு டீ கடையே வைக்கணும். அந்த மாதிரி தான் எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் பொருந்தும். சரி, இப்ப நான் ஏற்கனவே நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்ப இன்னொரு பிசினஸும் பண்ணணும், எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க அப்படின்னு கேட்கறவங்க இருப்பாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு துறையில ஏதோ ஒரு துறையில நீங்க நல்ல அனுபவம் இருக்கு அப்படின்னா அந்த துறையில சார்ந்து எந்த விஷயத்த கேட்டாலும், சார் இது இப்படி பண்ணணும், இதை இங்க வாங்கணும், இதை இப்படி விற்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியும். அதே நேரத்துல அப்படியே ஆப்போசைடா இன்னொரு துறையில நீங்க உள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை விற்கணும் அப்படின்றப்போ it's take time. அதனால ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்துட்டு உங்க துறையை சார்ந்து வேற என்ன ப்ராடக்ட், வேற என்ன சர்வீஸ் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம், இல்ல வாங்கி விற்கலாம் அப்படின்ற முறையில தான் நீங்க அதை யோசிக்கணும். அதுக்கப்புறம் இல்ல சார் எங்க துறையிலே வேணாம் சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், சரி வரல சார், ரொம்ப காம்படிஷன் இருக்குன்னு பல வகையான விஷயங்கள் மைண்டில் ஃபீட் ஆயிடுச்சுனாலும் நமக்கு ப்ராப்ளம் இருக்கு. பட் ரியாலிட்டியும் இருக்கலாம். அப்போ கம்ப்ளீட்டா ஆப்போசிட்ல போறோம் அப்படின்னா உங்களுக்கும் முன்னாடி சொன்னவருக்கு மாதிரி நீங்களும் அதே மாதிரி கொஞ்சம் வாங்கி உங்க பகுதியிலையோ சம்வேர் வந்துட்டு வித்து பார்க்கணும். வித்து பார்க்குறப்ப இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அடுத்தடுத்து அதை ட்ரை பண்ணி பார்க்கறது சிறப்பாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு தொழிலை சூஸ் பண்றதுக்கே நம்ம ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஃப்ரெஷ்ஷா வர்றவங்க, ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமான நான் இப்போ அவுட்லைன் சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு என்ன வகையான தொழில் செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை அடுத்து வரக்கூடிய காணொலியில நான் சொல்லிட்டு வரேன். அவசியம் நீங்க இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் நாங்கள் வந்துட்டு நாலேஜ் பர்பஸ் அப்படின்னு ஒரு குரூப்பும் நடத்துகிறோம். அதுக்கப்புறம் நீங்க மார்க்கெட் பண்றதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் நடத்துகிறோம். இந்த இரண்டுதுலையும் நீங்க இணைஞ்சு பயன்பெற வாழ்த்துக்கள். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்க குரூப் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா நான் லிங்க்ஸ் எல்லாம் அனுப்புறேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்களும் நிறைய விஷயங்களை கத்துக்குங்க, உங்க ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.